ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவார திங்கட்கிழமை என்று கூறுவோம். கார்த்திகை மாதத்தில் 5 சோமவாரம் வருகின்றது. சோமன் என்றால் சந்திரன். சந்திரனை சாபத்திலிருந்து விமோச்சனம் செய்து திருமுடியில் சூடிக்கொண்டார். கார்த்திகை சோமவாரத்தில் சிவபெருமானை விரதமிருந்து வணங்கினால் சிவபெருமானின் அனுகிரகம் விரைவாக கிடைக்கும். கோவில்களில் சந்திர உதயம் ஆன பிறகு அப்புறம் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு சிவனை தரிசித்தால் நோய் நொடிகள் நீங்கும். 108 1008 சங்கால் அபிஷேகம் செய்வார்கள். கண்கொள்ளா காட்சியாக நமக்கு இருக்கும். சிவபெருமானுக்கு சோமேஸ்வரர், சந்திர மௌலீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில், அதாவது சோமவாரத்தில் விரதமிருந்து சோமனை, சிவபெருமானை வணங்கினால் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே தாராளமாக இந்த விரதத்தை இருக்கலாம். குடும்பத்தில் அமைதி நிலவணுமா? கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கணுமா? இந்த சோமவார விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமாக இருந்தால் வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். சந்திரன் மலைகளுக்கு அதிபதி, நீர்நிலைகளுக்கு அதிபதி. இந்த சந்திரனுக்குரிய சாப விமோச்சனம் கொடுத்து மீண்டும் வளரச் செய்தார் இல்லையா எம்பெருமான் ஈசன். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஈசனை விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வில்வ இலைகள் வாங்கி கொடுத்து சங்காபிஷேகத்தை பார்த்து சிவபெருமானை வணங்கினால் நம் வாழ்க்கையில் பொருளாதார சிக்கல்கள், வேலையில் உள்ள சிக்கல்களை தீர்த்து வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். விரதம் இருக்கும்போது தேவாரம் திருவாசகம் படிக்க வேண்டும். வீட்டில் லிங்கம் இருந்தால் அதற்கு பாலபிஷேகம், தேனபிஷேகம், சந்தனாபிஷேகம், சங்கில் நீரை நிரப்பி பன்னீர் கலந்து அபிஷேகம் செய்யலாம். வில்வ இலைகளால் அபிஷேகம் செய்யலாம். விளக்கேற்றி தீப தூபங்கள் காண்பித்து தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று கூறி சிவபெருமானை சோமவாரத்தில் வணங்கினால் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள் தீர்ந்து முன்னேற்றம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.